திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கு, உங்களுக்கு என்ன சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன பாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன செய்தால் அதிலிருந்து விடுபட முடியும் என்பது தான் நாங்கள் இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ள பல தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, வரப்போகும் நாட்களில் நீங்கள் என்ன செய்தால் பலன் பெற முடியும் என்பதையும் சொல்லியிருக்கோம். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் நண்பர்களே. அது மட்டும் இல்லைங்க, ஜாதக ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பவன் நம்பூதிரி ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு சந்தேகம் என்ன இருந்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் முன்னேற்றம் அடைய முடியலன்னு வருத்தப்படுறவங்களா இருந்தால் உங்களுக்கான அனைத்து கேள்விகளையுமே அவங்கக்கிட்ட கேட்கலாங்க. சரியான தீர்வு அளித்து கொண்டிருக்கிறார். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களது சந்தேகங்களை கேட்டு அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. மேலும் வரப்போகும் நாட்களில் கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, நவகிரகங்கள் வந்துட்டு சூரியன் மிதுன ராசியிலையும், செவ்வாய் மேச ராசியிலையும், புதன் மிதுன ராசியிலையும், ரிஷபத்தில் குருவும், சுக்கிரன் மிதுன ராசியிலையும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும், கன்னியில் கேதுவும் சொல்லிட்டு இப்படிப்பட்ட கிரகங்கள் இந்த மாதிரி வரிசையில தாங்க சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கு. வேற எதுவும் கிரக மாற்றங்கள் இல்லைங்க. இந்த கிரக மாற்றம் உங்களுக்கு எப்படி என்ன சாதகம் என்ன பாதகமாக அமையும் அப்படிங்கிறது தாங்க நாம் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். மேலும் இந்த கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி, இதன் பார்வைகள் மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் தரும், மேலும் என்ன சுப விரய செலவுகள் யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், சுப விரயம் என்ன வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க வந்துட்டு எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்டவங்கன்னே சொல்லலாங்க. இவங்களுக்கு ஏற்படும் அனைத்து தீமைகளையுமே இவங்க நன்மைகளாக மாற்றக்கூடியவங்க தாங்க. மேலும் வந்துட்டு இவங்க சந்திரனின் சஞ்சாரம் உங்கள் தொழிலுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சந்திரன் சஞ்சாரம் உங்களது தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களை தாங்க கொடுப்பாரு. வரவுக்கேற்ற செலவும் இருக்கும், அதற்கேற்றாற்போல் முன்னேற்பாடோடு இருக்கிறது உங்களது திறமைங்க. அதன் பிறகு செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக சொத்துல வில்லங்கம் ஏற்பட்டு நீங்கள் வந்துட்டு கோர்ட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சில நேரங்களில் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக கூட நடக்கலாங்க. அதிரடியான முடிவுகளை எடுக்க தயங்க மாட்டீங்க தாங்க நீங்கள். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அப்படிலாம் எடுக்கக்கூடாதுங்க. குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும் ஆலோசனை கேட்டு எந்த முடிவு சரியாக இருக்கோ, எந்த முடிவு செஞ்சால் பிரச்சனை வராமல் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஆலோசனை செஞ்சுட்டு அதுக்கேற்ற போல் முடிவெடுத்தால் நல்லதாக இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சற்று சாதகமாக இல்லைன்னே சொல்லலாங்க. குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. இவர் இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தா புதிய வீடு கட்டலாம், அஸ்திவாரம் போடலாங்க. இது எல்லாமே நல்லதாக நடக்கும். சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. இவர் இங்கே இருக்கிறதுனால குடும்பத்தை விட்டு வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாங்க. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்து போகும். சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவியின் பேச்சுக்கு மறு பேச்சு ஆகவே ஆகாதுங்க. ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீக பெரியோர்களின் ஆதரவால் வீட்டில் நல்ல காரியம் நடக்குங்க. கேது நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால தாய் மாமன் வழியில சில சச்சரவுகள் உண்டாகும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. மேலும் வந்துட்டு போலி மருத்துவர்கள் அரசாங்கத்தால் கைது செய்யப்படலாங்க. வழக்கறிஞர்கள் வாத திறமை புகழ் கொண்டு வந்து சேர்க்குங்க. நீங்கள் நல்லா வாதாடுவீங்க. உங்களுக்கு சாதகமாக எல்லா நன்மையுமே நடக்குங்க. சந்திரனின் சஞ்சாரம் தொழில் ஏற்ற இறக்கமான பலனை தாங்க கொடுக்கும். உறவினர்கள் குடும்பத்துக்குள் கலகத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். தொழிலும் சரி குடும்ப சூழ்நிலையும் சரிங்க, ஏற்ற இறக்கம் தாங்க இருக்கும். உற்றார் உறவினரை நீங்கள் இப்போ நம்ப நம்பக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னே சொல்லலாங்க. எல்லா உறவினருமே நமக்கு நன்மை செய்வாங்க அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு உறவினர் முதல் கொண்டு கிரக நிலைகள் முதல் கொண்டு எல்லாமே எதிராக தாங்க இருக்குது. அதனால நீங்கள் எல்லா வகையிலுமே சற்று தெளிவாக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் செல்லாமல் இருக்கணும்னா சற்று தெளிவாக இருக்கணுங்க. யாரையும் நம்பாமல் இருக்கிறது வரப்போகும் நாட்களில் உங்களுக்கு சிறந்ததாக அமையுங்க. மேலும் என்ன நல்ல பலன் என்று பார்த்தா மிதுனத்தில் வந்துட்டு சுக்கிரன், சனி, செவ்வாய் இவங்க எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நன்மையை தருவாங்க. மேலும் உலகளந்த பெருமாளை நீங்கள் வழிபட்டு வேண்டுதல் வச்சுட்டு அது கண்டிப்பாக நிறைவேறும் வண்ணம் உலகளந்த பெருமாள் உங்களுக்கு நன்மைகளை தருவாருங்க. மேலும் வந்துட்டு மிருகசிரிடம் மூன்றாம் நான்காம் பாதம் இவங்களாம் வந்துட்டு ராசிநாதன் ஆட்சி பெறும் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யறதுனால புத்திசாலித்தனமாக காணப்படுவீங்க. புதிய சொத்துக்கள் சேருங்க உங்களுக்கு. குருவின் பார்வைகளால் உடல்நிலையில் இருந்த கோளாறுகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு உடல்நிலை சீராகுங்க. மேலும் வழக்கு ஏதாவது நிலுவையில் இருந்தால் இந்த முறை உங்களுக்கு வழக்கு வெற்றியடையும் வாய்ப்புமே வருங்க. மி சூரியன் சாரி செவ்வாய் சனி சுக்கிரன் கூட்டணியில் உங்களுக்கு வெற்றி எல்லாமே வழக்கு எல்லாமே வெற்றியடையும் வாய்ப்பு தாங்க. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறுங்க. வருமானம் அதிகரிக்குங்க. அடுத்து மிதுனம் ராசியில திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ஜீவன ஸ்தானத்துல யோகக்காரகனான ராகு கேந்திர பலம் பெறாருங்க. இவர் பலம் பெறதுனால உங்கள் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். நீங்க செய்யும் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். மேலும் வந்துட்டு அலுவலகத்தில் உங்களுக்கு கூட பணி செய்கிறவங்க கூட மரியாதையாக நடந்துக்குவாங்க. அவங்க மூலம் நல்ல ப சாதகமான பலன்கள் எல்லாமே கிடைக்கும். வருமானம் அதிகரிக்குங்க. நீங்கள் ஏதாவது டிரான்ஸ்ஃபர் வெளியூருக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, இந்த காலகட்டத்தை பயன்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு நீங்கள் கேட்ட இடம் கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாங்க. மேலும் வந்துட்டு வருமானம் அதிகரித்து காணப்படும். நீங்கள் அலுவலகத்தில் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றியாகும்னே சொல்லலாங்க. மேலும் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகி ஓடுதுங்க.
மேலும் அலுவலகம் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்துட்டு செல்வாக்கு உயர்ந்து காணப்படுங்க. அடுத்து வந்து மிதுன ராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் இருக்காங்க இல்லையா, ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், இவங்க எல்லாருக்குமே பாக்கிய சனியோ லாப செவ்வாயோ உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற காத்து கொண்டிருக்காங்கன்னே சொல்லலாங்க. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு தொழிலையும் லாபம் வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருமே இந்த சமயத்தில் கண்டிப்பாக லாபம் வருங்க. பாக்கிய சனியும் லாப செவ்வாயும் இருக்கிறதுனால உங்கள் அனைத்து எதிர்பார்ப்புகளுமே நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் இது வரைக்கும் எவ்வளோ தடையை பார்த்துருப்பீங்க, ரொம்ப மனசு உடைஞ்சு போய் உட்காந்துருப்பீங்க. இப்போ இப்போ வந்துட்டு அனைத்து தடையுமே விலகுதுங்க. மேலும் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கவும் செயல்களில் அனைத்து செயலுமே உங்களுக்கு லாபம் ஏற்படும் வாய்ப்புமே வந்திருக்குங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே எதிர்பார்த்த இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்புமே அமைஞ்சிருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் துணிந்து எந்த ஒரு செயலையுமே செய்யலாங்க. ஆனால் சிந்திச்சு கரெக்டாக முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த செயலை செய்யணுங்க. மேலும் மிதுன ராசியில் இருக்க நீங்கள் வந்துட்டு எப்பையெல்லாம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தா இந்த மாத கடைசியில் நீங்கள் ரொம்ப கவனமாக தாங்க இருக்கும். பாதகம் சாதகம் எல்லாமே மாறி மாறி தாங்க இருக்கும். மேலும் உங்கள் செயலில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது, ஒவ்வொரு செயல்லையுமே சொல்லப்போனால் ஒவ்வொரு செயல்லையுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. மேலும் எதிர்மறை எண்ணங்களை வளர்த்துக்காதீங்க. எதையுமே நெகட்டிவாக யோசிக்கவே யோசிக்காதீங்க. அது வந்துட்டு உங்கள் உங்களை வந்துட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்க நேரிடலாங்க. எதையுமே பாசிட்டிவாக யோசிங்க. எல்லார்ட்டையும் முதல்ல ஒரு கருத்து இருந்தால் அதை தெரிவிங்க. அதில் வந்துட்டு ஆளுக்கு ஒரு கருத்து வரும், அதில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். மேலும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நெகட்டிவாக நினைக்கிறதன் மூலம் மனம் சஞ்சலப்படும். அப்படி இல்லாமல் இருந்தால் நம்பிக்கையோட மகிழ்ச்சியுடன் இருக்க வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உடற்பயிற்சி செய்வது நல்ல பலன்கள் உங்களுக்கு தருங்க. மேலும் வருத்தங்களை ஒதுக்கி தள்ளிட்டு அமைதியாக இருக்க பழகிக்கோங்க. வெற்றிக்கான முயற்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. வெ ஒவ்வொரு செயலுமே வெற்றிகரமாக அமைய பொறுமையும் அமைதியும் உங்களுக்கு ரொம்பவும் தேவைங்க. பதட்டப்படாதீங்க, பதட்டப்படாமல் சகஜமாக இருந்துக்கோங்க. மேலும் வந்துட்டு அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் உங்களுக்கு ரொம்பவும் தேவைங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையுமே எடுத்தறிஞ்சு பேசிடாதீங்க. வேகத்தை தவிர்த்துக்கோங்க. சிறப்பாக திட்டமிட்டால் நல்ல பலன்கள் உங்களுக்கு அமையுங்க. மேலும் வந்துட்டு உங்கள் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி காண்பீங்க. வாழ்வின் உயரத்தை எட்டுறதுக்கு நீங்கள் வந்துட்டு மன தைரியத்தோடு இருக்கு இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. உங்கள் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் விரும்பியதை அடையும் வாய்ப்புகளுமே உங்களுக்கு வருங்க. மேலும் பலன்கள் ஏற்ற இறக்கம் கலந்து தாங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அமைதியாக இருக்கணும், கவனமாக இருக்கணுங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் உங்களுக்கு மந்திரம்னு சொல்லிட்டு நீங்கள் உடற்பயிற்சி செய்து மனசையும் உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு செயலையும் தெளிவாக முடிவெடுக்கிறதன் மூலம் நல்லதுங்க. புதிய மனிதர்களுடன் கலந்துரையாடும் போது புதிய நண்பர்களை ஏற்படுத்தி கொள்ள ஒரு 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 வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. அதன் மூலம் பல நல்ல வாய்ப்புகளுமே உங்களுக்கு வந்து சேரும். அனுபவபூர்வமான பாடம் உங்களுக்கு நிறையவே வருங்க. அதிலிருந்தே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தி கொண்டு போகலான்ற மாதிரியெல்லாம் சிந்திச்சிட்டு இருக்கிறவங்க தாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. கண்டிப்பாக மற்றவங்க கிட்ட இருந்து என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. அதில் உங்களுக்கு எந்த கருத்து பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. உங்கள் மனம் சொல்வதை கேளுங்கள், எல்லாமே நல்லதாக நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.